வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா 585 DI சர்பான்ச் மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 585 DI டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2022 மேனுஃபேக்சரிங்கு, 23ல் ரிஜிஸ்ட்ரேஷன், 2023 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஹெவி டைப், சாஃப்ட் டைப் 5 கொத்து கலப்பைங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டைப்பு, புது கலப்பை. கலப்பையுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸுன்னு சொல்லியிருக்காரு கூடவே. அடுத்தது பார்த்தீங்கன்னா AES company, AES Amman engineering works company rotavator 36 கத்தி 2016 மாடல். கத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா டோர் கீர் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 20 குறுக்கு சேனல் கொண்ட புதிய ஹெவி கட்டு ட்ரெய்லருங்க. வண்டிலாம் ஃபுல் செட்டு சேல்ஸ்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து புஷ் டைப் ஒரு இன்ச் ஆம் கலப்பையும் ஒன்று இருக்குங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 630 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ், இன்சூரன்ஸ் கரண்ட் இல்லைன்னு வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. இது ஃபுல் செட்டு வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு தனியாக ஏதாவது பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபுல் செட்டினுடைய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் போய் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, rotavator எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா 585 சர்பான்ச் விரும்பி எடுக்கக்கூடிய வண்டி. தேவை இருக்கவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. வெறும் 630 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு, பெட்டி, rotavator, tipper, cultivator எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே வண்டி கம்ப்ளீட்டாக செக் பண்ணிவிட்டு அப்புறமா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இது ஃபுல் செட் ரேட்டு பார்த்தீங்கன்னா வண்டி, டெய்லர், 5 கொத்து, 9 கொத்து, rotavator full set rate பார்த்தீங்கன்னா 8,75,000 ரூபா சொல்கிறாருங்க. இதுவுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் போய் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக அனுசரித்து கொடுப்பாரு. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.